கோவில்பட்டி அருகே வடமாநில தொழிலாளர்களுக்கு வேலை வழங்குவதை கண்டித்து ஒப்பந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவில்பட்டி அருகே எட்டயபுரத்தில் நடுவண் அரசின் என் டி பி சி மின்சார உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான சூரிய ஒளி மின்சக்தி நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த தொழிலாளர்களாக நியமிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் மின்சக்தி நிலையம் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் ஊதியத்தை குறைக்கும் நோக்கில் உள்ளூர் மக்களை பணி நீக்கம் செய்து வடமாநில தொழிலாளர்களை பராமரிப்பு பணியில் ஈடுபடுத்த அந்நிறுவனம் முயன்று வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எட்டயபுரம் கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர்.
இந்த மார்ச் மாதம் சென்னையிலேருந்து ஒரு கம்பெனி வந்துட்டு உங்களுக்கு வந்து வேலை இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி எங்களை அனுப்பி விட்டாங்க. நாங்கள் எத்தனை ட்ரிப்போ வந்து நாங்கள் வந்து இருபது முப்பது பேர் சேர்ந்து எங்களுக்கு வேலை தாங்கன்னு சொல்லி கேட்டு பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமே அதில் இல்லை. அரசு தான் இதை வந்து உள்ள தலையிட்டு எங்கள் இந்த எட்டாயிரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வாங்கி தரும்படி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வேலை பறிபோனதால் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாக தெரிவித்த அவர்கள், மின்சக்தி நிலையம் அமைக்க நிலம் வழங்கியவர்களுக்கே வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.